ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாருக்குமே வணக்கம். ஹோப் நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து கார்த்திகை விரதம். கார்த்திகை விரதத்துக்கு வந்து நான் எப்படி சமைச்சிருந்தேன், எப்படி சாமி கும்பிட்டோம் அப்படின்ற வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்து முருகரை வந்து இப்படி தான் அலங்காரம் பண்ணியிருந்தேன். அப்புறமா வந்து வெள்ளை சாதம், மணக்க மணக்க தக்காளி பருப்பு போட்ட ரசம், வாழைக்காய் மசாலா, கீரை கூட்டு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், அவரைக்காய் போட்ட சாம்பார். அப்புறமா வந்து தீபதூப ஆராதனைகள்லாம் காட்டி சாமி கும்பிட்டாச்சு. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டருக்குதவும் செங்கதிர் வேலோன் பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கினியாட மையல் நடனம் செய்யும் மயில் வாகனனார் கையில் வேலாயனை காக்க வென்று வந்த வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக.